அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பார்வையில் இன்று ஒரு காணொளி. மலைகள் என்றாலே குகைகள் இருக்கும். குகைகள் என்றாலே அதிசயம்தான். ஏன் என்றால் குகையில் இருப்பவர்கள் தான் சித்தர்களும் ஞானிகளும் தவம் இருப்பார்கள். அப்படி ஒன்று இரண்டும் இல்லை, முன்னூறுக்கும் மேற்பட்ட குகைகள் இருக்கின்றன. அங்கே தேவர்களும் ரிஷிகளும் சித்த புருஷர்களும் இன்னும் ஏராளமானோர் வழிபட்டதாக கூறும் மலைதான் அற்புதமான மலை. அங்கு முப்பத்து முற்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் பதினைந்து சித்தர்களும் தவம் புரிந்த புண்ணிய ஸ்தலமாகும் இந்த மலை. சித்தர்களால் நிகழ்த்தப்பட்ட சித்து விளையாட்டுக்கு குறைவே இல்லை. பல சித்தர்களும் வாழ்ந்தும் வாழ்ந்து கொண்டே இருக்கும் இடம்தான் தேனி மாவட்டம் சுருளி மலையாகும். சுருளி மலையில் உள்ள அதிசய நீரில் எதை போட்டாலும் கல்லாக மாறும் அதிசயம். இங்கு ஈரமண் அல்ல அல்ல விபூதியாக மாறும் அதிசயம். இந்த மலையில் பல அதிசயங்கள் உள்ளன. அற்புதமான ஆலயமாகவும் இருக்கும் இடம்தான் இந்த சுருளி மலை. மலை மீது இருக்கும் முருகன் என்றால் பக்தி பரவசம் அதிச அதிகமாகவே தான் இருக்கும். அந்த வகையில் பொதிகை மலையும் சதுரகிரி மலையும் இணைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மலைதான் இந்த சுருளி மலை. முப்பத்து முற்கோடி தேவர்களுக்கும் அரோகரா, நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளுக்கும் அரோகரா, பதினைந்து சித்தர்களுக்கு அரோகரா எனும் வலிமைமிக்க வாசகங்களுடன் இருக்கும் மலைதான் சுருளி வேலப்பர் கோயில். இந்த கோவிலில் நாற்பத்தி எட்டு நாட்களில் இரும்பு கைல கல்லாக்கம் ஆகும் அதிசயம். விபூதி குகை, கைலாச குகை, ஏழு கன்னிமார் குகைகள் என மூன்று குகைகள் உள்ளன. தேனி மாவட்டம் கம்பம் அருகில் உள்ள சுருளி வேலப்பர் கோவிலில் உள்ள தீர்த்தம் சுரபி தீர்த்தம் அல்லது சுருளி தீர்த்தம் என்று கூறப்படுகிறது. இந்த மலையில் அருவி கொட்டுவதால் செங்குத்தாக படிகள் இருப்பதால் கொஞ்சம் கடினம்தான் மலையில் ஏறுவது. வேலவன் கருணையால் இது எளிதாக ஏற முடியும் என்று மக்கள் கூறுகிறார்கள். இந்த மலைப்பகுதியில் மூலவர் முருகப்பெருமான் சுருளி வேலப்பராக சுருளியாண்டி என்னும் திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த இயற்கையாகவே தோன்றியிருப்ப எளிமையாக காட்சி தருகிறார் என்று சுருளி வேலப்பர் கூறுகிறார்கள். இவரின் அருகில் இருக்கும் விநாயகர், சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் பெருமாள் என அனைத்து தெய்வங்களும் சித்தர்களால் வழிபட்ட தெய்வங்கள். ஆக வழிபட்ட தெய்வங்களை நாம் வழிபட்டால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும் என்கிறார்கள். திரு கைலாயத்தில் சிவன் பார்வதிக்கு திருமணம் நடைபெறும் நிலையில் தேவர்களும் ரிஷிகளும் சித்த சித்தர்களும் அனைவரும் ஒன்று கூட வடக்கு பகுதி சற்று உயர்ந்தும் தெற்கு பகுதி சற்று தாழ்ந்தும் போனதாம். அதை சரி செய்ய அகத்திய முனிவரிடம் ஈசனார் கட்டளையிட அகத்திய முனிவர் முதலானோர் மலைப்பகுதியில் குகையில் ஒன்றில் சிவனை நோக்கி கடுமையாக தவம் செய்தார்களாம். அதில் மகிழ்ந்த சிவன் பார்வதி திருமண கோலத்தில் காட்சி அளித்ததால் சிவன் காட்சி தந்த இடத்தை கைலாய குகை என்று கூறுகிறார்கள். இங்கு ஏழு கன்னிமார் குகையில் நாகக்கன்னிகள் வாழ்வதாக கூறப்படுகிறது. இந்த நாகக்கன்னிகள் அனுமதித்தால் மட்டுமே கைலாய குகைக்குள் பக்தர்கள் செல்ல முடியும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கோயிலில் வளாகத்தில் அதிசய விபூதி பாறை ஒன்று உள்ளது. இந்த பாறையில் உள்ள தீர்த்தம் பட்டு பட்டு ஈரமண் துகள்கள் காய்ந்த பின் வெள்ளை விபூதியாக மாறுகிறதாம். அப்படி கிடைக்கும் விபூதி அல்ல அல்ல குறையாது என்று கூறுகிறார்கள். இந்த விபூதி தான் பக்தர்களுக்கும் பிரசாதமாக தரப்படுகிறதாம். சித்தர்களால் எத்தனையோ இடங்களில் விலங்குகள் பறவைகள் போல் உலா வருவதை நாம் கேள்விப்பட்டு இருப்போம். பொதுவாக மலைகள் மற்றும் காடுகளில் ஊற்றும் மூலிகை நீர் பல விஷயங்களை நீக்குகிறது. சக்தி வாய்ந்த இந்த மூலிகை நீரை சித்தர்கள் நீருக்கு உதகு நீர் என்று கூறுகிறார்கள். இந்த கோவிலின் அருகில் உள்ள மரத்தின் அடியிலிருந்து தான் இந்த உதகு நீர் பொங்கி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த மரத்தின் வேர் கூட கல்லாக மாறிவிட்டது. உதகு நீர் உருவாகும் இடத்தில் கொஞ்சம் மஞ்சளாக தெரியும். இந்த நீரில் விழும் இலை குச்சி கூட நாற்பத்தி எட்டு நாட்களில் கல்லாக மாறிவிடும்.
குடிப்பதற்கு சாதாரணமாக நீர் போல இருந்தாலும் சித்தர்களுக்காக சித்தர்கள் வாசியுடன் இருந்தால்தான் வர முடியும் இந்த கோவிலுக்கு. தென் மாவட்டங்களில் இருக்கும் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு காசி, ராமேஸ்வரம் இதற்கு இணையாக சித் இந்த நீரை தான் எடுத்துச் செல்வார்கள். சுருளி வேலப்பர் கோவிலுக்கு கீழே ஒரு குகை ஒன்று உள்ளது. இந்த குகை இமயகிரி சித்தர் குகையாகும். இந்த குகைகள் இன்னும் இமயகிரி சித்தர் தவம் செய்வதாக நம்பப்படுகிறது. அந்த குகைக்குள் இருவர் மட்டுமே அமரும் இடம் இருக்கும். அந்த குகைக்குள் செல்வது யோகாசனம் செய்வது போலே தான் இருக்கும். மிக சிறியதாகவும் நாம் செல்லும் போது தவழ்ந்து தான் செல்ல வேண்டும். இந்த குகையில் தீர்த்தம் வந்து கொண்டே தான் இருக்கும். இமயகிரி சித்தர் உள்ளே தவம் செய்திருக்கும் போது சிவனை நேரில் காட்சி தந்ததாக நம்பப்படுகிறது. வேற எந்த மலையிலும் குகைகளிலும் இல்லாத சிறப்பு இந்த மலையில் உள்ளன என்று கூறப்படுகிறது. அதன் துளைவாயில் எட்டு அற்புதமான லிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் நடுவே ஓமகுண்டம் ஒன்றும் இருக்கிறது. இதை போல எங்கேயும் காண முடியாது என்கிறார்கள். அந்த காலத்தில் சித்தர்கள் இங்கு வந்து பயம் பல யாகங்கள் அதில் நடத்தியதாக கூறப்படுகிறது. பௌர்ணமி நாளில் இங்கு வந்து மிக குறை கடுமையாக தவம் இருந்தார்களாம். சித்தர்களும் காட்சியை தருவதாக நம்பப்படுகிறது. இங்கு க தைப்பூச நாளில் விசேஷமாக இருக்கும். பால் குடம், காவடி எல்லாம் நேர்த்தி கடன் செய்கிறார்கள். இங்கு வந்து தரிசனம் செய்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்று கூறுகிறார்கள். சுருளி சுருளி வேலப்பர் கோவில் சென்று மகிழ்ந்து விடுங்கள். இந்த கோவில் தேனி மாவட்டம் கம்பம் அருகில் உள்ளது. கூகுளில் டைப் செய்தால் போதும். நன்றி, வணக்கம்.